இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா உடையார்பாளையம் தெப்ப திருவிழா.
உடையார்பாளையத்திலே பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா மட்டும் தானே பெருசாக நடக்குது, ரொம்ப பெருசாக நடக்குது. அதுக்கு வந்துட்டு இந்த ஊர் உள்ளூரில் உள்ள எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அது என்ன உங்களுக்கு முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா, நாங்கள் எல்லாருமே இந்த திருவிழா நடத்துறதுக்கு இந்த தெருவில் இருக்கிறவங்க, இந்த தெருவில் இருக்கிறவங்க.
ஆ
ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஸ்பெஷலாக ஒரே கலர் ட்ரெஸ் அடித்தோம். பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
எல்லாருமே ஒரே கலர் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் அடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா உடையார்பாளையம் கீழே தெரு மொத்தமாக சேர்த்து இங்கே ஒரு நாலஞ்சு தெரு இருக்குண்ணே. ஆனால் நாங்கள் யாரையும் பிரித்து பார்த்தது கிடையாது. எல்லாருமே ஒரே தெரு தான், எல்லாருமே ஒரே தெரு, ஒரே கேங்கு தான்.
உங்க டீமுக்கு ஏதாவது பேர் இருக்கா?
எங்கள் டீமுக்கு கீழே தெரு கிங்ஸ்ண்ணே, அவ்வளோதான் எங்கள் டீம் பேர்.
கீழே கீழே தெரு கிங்ஸ். ஓகே. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை பயங்கரமா இருந்துச்சு, திருவிழாவே நடக்குமாங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்கு?
ஆனா அது எப்படின்னா
எப்போதுமே வராது.
மழை மழை வந்தாலும் பிரச்சனை இல்லைண்ணே,
புயலே அடிச்சாலும் அதான் எங்களுக்கு வைப்பு.
புயலையே தகர்த்து அறிவோம். அதான் உடையார்பாளையம் கீழே தெரு கிங்ஸ்னா, அவ்வளோதான்.
சரி, ஓகே. இந்த இந்த திருவிழால ஆக்சுவலா என்ன பண்ணுவீங்க இந்த இடத்துல இருக்குல்ல?
இந்த இது என்னன்னா, இது தெப்ப திருவிழாண்ணே.
ஆ
நடுவில் நீராவி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தை இந்த தேர் வந்து சுற்றி வரும்.
அப்படி அப்படி இப்படி. ஆ
ஆ இந்த தேர் வந்துட்டு மூணு ரவுண்டு சுற்றி வரும்ண்ணே.
ஆ
இதுதான் திருவிழாவோட ஸ்பெஷலே. சொல்ல போனால் இதுதான் திருவிழாவோட ஸ்பெஷலே. ஏழு நாள் திருவிழாண்ணே. நாளைக்கு மஞ்சள் நீர், இந்த மாதிரி பூச்செறிதல், அதுக்கு முன்னாடி சாமி ஊர்வலம் எல்லாமே நடந்ததுண்ணே. இதுதான் மெயின் திருவிழா.
அப்ப இன்னும் ஏழு நாள் நீங்க இப்படியே தான் இருப்பீங்க சத்தம் போட்டுட்டு.
இப்படிதான் இப்படிதான். ஏன்னா எல்லாரும் ஒவ்வொரு ஊர்ல இருக்காங்க.
நாங்க
நான் வேலையில திருவிழானா ஒரே நாள் மட்டும் தான் எல்லாம் சேர்றாங்க.
ஆ ஆ
அதுல சேர்ந்துட்டு ஒன்னா சுத்துறது மட்டும் தான் எங்களோட வேலை. இதுல சண்டை சச்சரவு எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஒரே கேங்கு. உள்ளூர்ல இருக்க யாரா இருந்தாலும் மற்ற தெருவில் இருக்கவங்கள வரவேற்போம். அதான் எங்களோட தெருவோட ஸ்பெஷல்.
ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம உடையார்பாளையம் எப்படி இருந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குண்ணா? அரண்மனை இருந்தது.
பாகுபலி படம் மாதிரி போயிருக்கோங்க.
ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்
பாகுபலி.
ariyalurல ஒரு பாகுபலி செட் எடுக்கணும்னா அது நம்ம உடையார்பாளையத்துல தான் எடுக்க முடியும்.
அவ்வளோதான், வேற எங்கேயுமே பண்ண முடியாது.
ஜமீன் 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 உடையார்பாளையம் ஜமீன்.
அவ்வளோதான்.
இது ஊதுனா போலீஸ் புடிச்சுவாங்களாம். என்ன தலையாட்டுற? ஊது, இப்ப ஊது சார், இவர்தான் ஊது.
ஊதுடா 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 கார்த்தி, இவரா கூரா இவரா.
சரி சரி சரி. நீங்களா என்ன ஊர்ல இருந்து வரீங்க? உடையார்பாளையம் தானா? எதுக்கு இந்த இருட்டுல கண்ணாடி போட்டிருக்கீங்க? போட்டோ எடுக்கணும் தானே? சரி, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஆதித்யா.
எத்தனை நாளா வெயிட் பண்ணீங்க இந்த திருவிழாவுக்கு?
நான் ஃபுல்லா பத்து நாள்,
ரெண்டு வருஷம் ஆகுது ப்ரோ இந்த திருவிழா நடந்து.
ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த திருவிழா இது. போன வருஷம் நடக்க வேண்டியது, போன வருஷம் நடக்க வேண்டியது ஒரு சில சூழ்நிலையினால நடக்காம போச்சு.
அங்க பார்த்து அங்க பார்த்தா
ரெண்டு வருஷமா வெயிட் பண்ணி இந்த வருஷம் ஐந்தாம் ஆண்டு தெப்ப திருவிழா கொண்டாடுறோம் ப்ரோ.
அதாவது இவ்வளவு தெளிவா பேசுறாருன்னா தம்பி வந்து உங்க பேர் என்ன தம்பி?
Seshadri.
உடையார்பாளைய பதிவுகள்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் வச்சிருக்காரு. ஸோ மறக்காம அதை போய் பாருங்க. நிறைய வீடியோஸ்லாம் போடுவாரு. தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி தம்பி. ariyalur vibes சார்பாக இன்னும் மென்மேலும் வளர உங்களோட ஊரை பத்தி நிறைய போடுங்க. எப்படி அங்க பாரு சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா.
Thank you bro, thank you bro.
Thank you bro.
இறைவா போற்றி, ஏகம் பெண்ணுரானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிரமோ சர்வதைவாவிதாசலிகீத்திர இவேக திருச்சித்ததாய் ஹிராசமதாரயதாः.
ஸோ இந்த மாதிரி வான வேடிக்கை உங்கள் ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வான வேடிக்கை வேணும்னா கௌசிகா ஃபயர் ஒர்க்ஸ் அணக்கரை ரோட்டில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கும். மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். பயங்கரமாக இருக்குது. பஸ்ஸில் போனாலும் சரி, நம்ம பைக்கில் போனாலும் சரி, பத்து கிலோமீட்டர்லேயே நமக்கு தெரிஞ்சிடும் இங்கே ஒரு திருவிழா நடக்குதுன்னு. அதுக்கு என்ன காரணம், இங்கே இருக்க லைட்டிங் தான். சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கோபுரத்தில் ஒவ்வொரு இடத்துலையுமே டெக்கரேஷன், அந்த லைட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த லைட்டிங்கை யார் செட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் தான். ஸோ அது யார் என்னன்னு அவரே சொல்லுவார். சொல்லுங்கள் பிரதர்.
ஆமாம், சகுந்தலா ரேடியோஸ் நான் காசாம்பலம்னு சொல்லிட்டு ariyalur டிஸ்ட்ரிக்ட், உடையார்பாளையம் பக் உடையார்பாளையம் டிஸ்ட்ரிக்ட், உடையார்பாளையம் வட்டத்துலேருந்து இங்கே ஒரு நாலு கிலோமீட்டர் காசாம்பலம்னு சொல்லிட்டு சகுந்தலா ரேடியோஸ் ஃபுல் ஈவெண்ட் மொத்தமாக எடுத்து பண்ணியிருக்கோம்.
ஏ சத்தமாக பேசுங்க, அங்கே பார்த்து பேசுங்க.
ஏ டு இசட் க தெப்பம் திருவிழா, இந்த லைட்டிங்கு எல்லாமே டோட்டல் டிஸ்ட்ரிக்டில்.
அதாவது உங்கள் ஊரில் திருவிழா இருக்குன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா பிரதரை காண்டாக்ட் பண்ணுங்க. பயப்படாத பயப்படாத, பிரதரை காண்டாக்ட் பண்ணுங்க. திரும்பி சொல்லுங்க உங்களோட இதை details.
Shakuntala radios Kasambalam Ariyalur district A to Z மொத்தமாக நான் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சூப்பர் பிரதர், வாழ்த்துக்கள். இதே மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் போய் பண்ணி அட்டன் பண்ணி இது பண்ணுங்க.
ஆ okay, thanks.
Thank you brother, thank you.
ஓகே ஓகே ariyalur மாவட்டத்தில் ஒரு பாகுபலி ஃபீல் வரணும்னா நீங்கள் உடையார்பாளையம் தெப்ப திருவிழாவுக்கு தான் வந்திருக்கணும். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக நம்ம அந்த தெப்பத்துக்குள்ளே போகுள்ள அந்த ஒரு உணர்வு ரீதியாக பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் சுற்றி நம்ம நிறைய மக்கள், அந்த தெப்பத்தை சுற்றி நிறைய மக்கள் இருந்தாங்க. நான் வந்து அந்த தெப்பத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணேன். ஸோ வெளியிலேருந்து அவங்களோட ஃபீலிங்ஸ்லாம் பார்த்தேன், பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு திருவிழானா உடையார்பாளையம் திருவிழா. ariyalur மாவட்டத்தில் நம்ம மன்னர் காலத்தில் இந்த உடையார்பாளையங்கிறது ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு ஊர். ஸோ அந்த திருவிழாவுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இதுபோல் அடுத்த வீடியோவில் வேறு ஊர்லேருந்து சந்திப்போம். Ariyalur vibes. Okay.